சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பயணிக்கிறோம். விழுப்புரம் அருகே உள்ளது பிடாகம். இங்கிருக்கும் தென்பெண்ணை ஆற்றை பார்க்குறோம். வறண்டு இருக்குது, ஆனாலும் அழகாக இருக்குது ஆறு. தென்பெண்ணையின் தென்கரையில் இருக்கும் கிராமம்தான் பேரங்கியூர். இயற்கை எழில் சூழ்ந்த ஒற்றைவாடை தெரு, வடக்கு தெரு, தேர்முட்டி தெரு, பெருமாள் கோயில் தெருன்னு விரல் விட்டு எண்ணக்கூடிய தெருக்கள். அஞ்சலகம், பள்ளிக்கூடம் ஆகியவையும் இங்கே இருக்கு. பேரங்கியூர் வரலாற்று சிறப்புமிக்க கிராமம் என்பதற்கு இங்குள்ள திருமூலநாதர் திருக்கோயில் சான்றாக இருக்கிறது. கோயில் சின்னதுதான், ஆனால் கருங்கல்லால் கட்டப்பட்டு ரொம்பவும் அழகாக இருக்குது.
இங்குள்ள இறைவன் திருமூலநாதர் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார்.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே திருநிழல் பனைமுலை மடந்தை பாதியே பரமே பான்கொள் வெண்ணீற்றான் பங்கையத் தயனும் மாலறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையுள் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அகந்துவே என்றருளாயே.
இறைவி அபிராமி அம்மை அழகே உருவாக காட்சி தராங்க. இந்த கோயில் கிபி பத்தாம் நூற்றாண்டில் பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்டது. இங்கு பராந்தக சோழன், ராஜராஜன், ராஜேந்திரன் மற்றும் குலோத்துங்கன் ஆகியோரது காலங்களைச் சேர்ந்த கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இக்கல்வெட்டுகள் இந்த ஊரை பேரங்கூர் என குறிப்பிடுகின்றன. இப்போது பேரங்கியூர் என வழங்கப்படுகிறது. கோயில் கோட்டத்தில் உள்ள விநாயகர் சிற்பம் சிறப்பு வாய்ந்தது. இந்த விநாயகர் ஒரு கையில் மானையும் இன்னொரு கையில் மழுவையும் ஏந்தி இருக்காரு. தட்சிணாமூர்த்தி வித்தியாசமான தலைமுடி அலங்காரத்தோட காட்சி தரார். வலது காலை தொங்க விட்டு இடது காலை வலது தொடை மேலே வைத்து கொண்டு ரொம்பவும் ஒயிலா அமர்ந்திருக்கார். இன்ன பிற பல்லவர் மற்றும் சோழர்கால சிற்பங்களும் திருமூலநாதர் கோயிலில் இருக்குங்க.
கோயிலோட மேற்கு சுவற்றில் பதிக்கப்பட்டு இருக்கிற நிலமளக்கும் அளவுகோல் ரொம்பவும் குறிப்பிடத்தகுந்தது. இது முதலாம் ராஜராஜன் காலத்தில் பொது அளவுகோலாக பயன்பாட்டில் இருந்திருக்கு. நீங்கள் அவசியம் ஒரு முறை பேரங்கியூர் திருமூலநாதர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அப்புறம் பேரங்கியூரில் இருக்கிற சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயில் இந்த பகுதி மக்கள்கிட்ட ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது. இங்கேயும் கூட புராதன சிற்பங்கள் இருக்கின்றன. அப்புறம் ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோயிலும் பேரங்கியூரில் இருக்குங்க.
அப்புறம் இந்த பேரங்கியூர் தேர்முட்டி தெருவில் இருக்கிற இந்த ஐயனார் இந்த சிற்பம் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது, வரலாற்று சிறப்பு வாய்ந்தது. இதை பற்றிய தகவலை நம்ம இப்ப பார்க்கலாம்.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பர் மாதம் பேரங்கியூரில் இருக்கிற ஐயனார் சிற்பம் குறித்து இந்த பகுதி நண்பர்கள் நமக்கு தகவல் சொன்னாங்க. நேரில் போய் பார்த்தோம். ஐயனார் இணையர் இருவரோடு அல்ல, ஒருவரோடு மட்டும் இருக்கிறார். வலது காலை தொங்க விட்டும் இடது காலை மடக்கியும் மகாராஜா லீலாசனத்தில் ஐயனார் அமர்ந்திருக்கார். பக்கத்தில் பொற்களை ரொம்பவும் நளினமாக அழகாக அமர்ந்திருக்காங்க. இந்த சிற்பத்தின் காலம் பத்தாம் நூற்றாண்டு, அதாவது ஆயிரம் வருடங்களுக்கு முந்தையது. ஏறக்குறைய இதே காலகட்டத்தில் தான் இங்குள்ள திருமூலநாதர் கோயிலும் கட்டப்பட்டு இருக்கணும். ஐயனாருக்கு கோயில் கட்டும் முயற்சியில் பேரங்கியூர் கிராம மக்கள் ஈடுபட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துகள். பேரங்கியூர் ஐயனார் சிற்பம் குறித்த செய்தி அடுத்தடுத்த நாள்களில் பத்திரிகை தொலைக்காட்சியில் செய்தியாகவும் வந்ததுங்க.
விழுப்புரம் அருகே பேரங்கியூரில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஐயனார் சிலை அமைந்துள்ளதாக வரலாற்று ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். விழுப்புரம் அருகே தென்பெண்ணை ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது பேரங்கியூர் கிராமம். இங்கு பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட திருமூலஸ்தன முடையார் கோவில் அமைந்துள்ளது. இங்கு முதற் பராந்தக சோழன், முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன், முதலாம் குலோத்துங்கன் உள்ளிட்டோரின் கல்வெட்டுகள் மற்றும் அழகிய சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. பழமை வாய்ந்த ஐயனார் சிற்பம் குறித்து எழுத்தாளரும் வரலாற்று ஆய்வாளருமான கோ செங்குட்டுவனுக்கு பேரங்கியூர் கிராம மக்கள் தகவல் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து எழுத்தாளர் செங்குட்டுவன், வரலாற்று ஆர்வலர் திருவாமாத்தூர் சரவணகுமார் ஆகியோர் அங்கு சென்று ஐயனார் சிலையை ஆய்வு செய்தனர். பின்னர் பேசிய செங்குட்டுவன், ஐயனார் வழிபாடு தமிழகத்தில் தொன்மை மிக்கது என தெரிவித்தார். பேரங்கியூரில் உள்ள ஐயனார் சிற்பம் பலகை கல்லில் புடைப்புச் சிற்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
தென்பெண்ணை ஆற்றுடைய தென்கரையில் அமைஞ்சிருக்குது இந்த ஊர். கல்வெட்டுகளை பேரிங்கூர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இந்த ஊருடைய வரலாற்று சிறப்புக்கு உதாரணமாக இருக்கிறது இங்கு அமைந்திருக்கின்ற திருமுலர்த்தான கோயில். மேலும் சிறப்பு செய்யக்கூடிய வகையில் இந்த ஐயனார் சிற்பம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னை வரைக்கும் கூட இந்த ஐயனாரை வந்து பேரங்கியூர் கிராம மக்கள் வழிபட்டு வராங்க. அது மேலும் ஒரு சிறப்புக்குரிய ஒரு தகவலாக நமக்கு இருக்கிறது.
பேரங்கியூர் ஒரு அழகான கிராமம் தான் இல்லைங்களா? எனக்கு ரொம்பவே பிடிச்ச கிராமம். ஏன்னா சின்ன வயசுல நான் விளையாடி திரிஞ்ச ஒரு ஊர். என்னுடைய அம்மா காலம் சென்ற விட்டோபாய் அவங்க பிறந்த ஊர். எங்கள் தாத்தா வீரபத்திர படையாச்சி, பாட்டி தனலட்சுமி அவங்க வாழ்ந்த ஊர். அதனால எனக்கு ரொம்பவும் என்னுடைய நினைவில் இன்னைக்கும் நிற்கிற ஒரு ஊர் தான் பேரங்கியூர். அப்போல்லாம் ஆற்று திருவிழா நடக்கும் பொங்கல் நேரத்தில் இங்கே வந்துடுவோம். ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக தான் இருக்கும். சின்ன வயசில் நிகழ்ந்த அந்த நினைவுகள்லாம் இப்போது எனக்கு நினைவுக்கு வருது. உண்மையிலேயே அசைப்போடக்கூடிய நினைவுகள் தான், மகிழ்ச்சியை தரக்கூடிய நினைவுகள் தான். கூடவே இந்த ஊருக்கான வரலாறும் இருக்குது. அதை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தோம். இந்த கிராமம், இந்த ஊருடைய வரலாறு எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு இடத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.